எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய நம்முடைய தாய் திருச்சபை தொடக்க காலம் முதல் இந்த நாள் வரைக்கும் அநேக போராட்டங்களையும் இருள் நிறைந்த சூழ்நிலைகளையும் சந்தித்திருக்கிறது. நான் உங்களை திக்கற்றவர்களாக விடமாட்டேன் என்று வாக்குத்தத்தம் கொடுத்த நம் ஆண்டவர் இயேசு பரிசுத்த ஆவியானவருடைய துணையோடு கூட அநேக பொதுச்சங்கங்களை நடத்தி இந்த நாள் வரைக்கும் தன்னுடைய மணவாட்டியாகிய தாய் திருச்சபையை பரிசுத்தத்தோடு காத்து கொண்டிருக்கிறார். அப்படிப்பட்ட இருள் நிறைந்த 20ஆம் நூற்றாண்டில் தான் இரண்டாம் வத்திக்கான் பொதுச்சங்கம் கூட்டப்பட்டது. 1963ஆம் ஆண்டு திருத்தந்தை 23ஆம் யோவானால் முதல் அமர்வு தொடங்கி 1965 அவருடைய இறப்புக்கு பிறகு திருத்தந்தை ஆறாம் பவுலால் இந்த திருச்சங்கம் முடிவடைகிறது. இந்த இரண்டாம் வத்திக்கான் சங்கம் வெளியிட்ட 16 திருச்சங்க ஏடுகள் ஒன்றுதான் இறைவெளிப்பாடு என்ற கோட்பாட்டு கொள்கை. கிறிஸ்தவர்களும் அதிலும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்களும் அதிகமாக இறை வார்த்தையை படிக்க தொடங்கிவிட்ட காலத்தில் இறை வார்த்தையின் அடிப்படையில் தான் கிறிஸ்தவ வாழ்வு அமைய வேண்டும் என்ற அடிப்படை நோக்கத்தோடு தான் இந்த இறைவெளிப்பாடு கோட்பாட்டு திட்டம் அறிக்கையிடப்பட்டிருக்கிறது. இந்த இறைவெளிப்பாடு கோட்பாட்டு கொள்கை எப்படியாக இறைவன் இறை வார்த்தையின் மூலமாக தன்னை வெளிப்படுத்துகிறார் என்பதையும், தூய மரபுக்கும் திருவிவிலியத்திற்கும் இடையே உள்ள தொடர்பை எப்படி விளக்கி கூறுகிறது என்பதையும் பற்றியும் விரிவாக இந்த பதிவில் காண்போம்.
இம்முதல் இயலில் இறைவெளிப்பாட்டின் இயல்பும் அது வெளிப்படுத்தும் பொருளும் பற்றி கூறப்படுகிறது. கிறிஸ்துதான் வெளிப்பாட்டின் முழுமை. அம்முழுமையை ஏற்று அறிக்கையிட நம்பிக்கை அவசியம் தேவை எனவும் கூறுவதை குறித்து இத்திருச்சங்கம் கூறுவதை செவிமடு. நன்னயமும் ஞானமும் உள்ள கடவுள் தம்மை தாமே வெளிப்படுத்தவும் தம் திருவுள திட்டத்தை அறிவிக்கவும் விரும்பினார். இத்திட்டத்தால் மனிதரான இறைவார்த்தையாம் கிறிஸ்துவின் மூலம் தூய ஆவியின் வழியாக மனிதர்கள் இறை தந்தையை அணுகுகின்றனர், இறை இயல்பில் பங்கு கொள்கின்றனர் என்று சொல்லி எபிசேயர் 1:9, 2:18 மற்றும் 2 பேதுரு 1:4 நாம் வாசிக்கின்றோம். இவ்வெளிப்பாட்டின் வழியாக கட்புலனாகாத கடவுள் தம் அன்பின் மிகுதியால் மக்களை தம்மோடு உறவு கொள்ள அழைத்து நண்பர்களாக கொண்டு உரையாடுகிறார்.
பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாடு வரைக்கும் பக்கங்களை புரட்டி பார்த்தால் விடுதலை பயணம் 33:11 ஒருவன் தம் நண்பனிடம் பேசுவது போல ஆண்டவரும் முகமுகமாய் மோசேயிடம் பேசுவார் என்றும், யோவான் 15:14 நண்பர்களுக்காக தம் உயிரை கொடுப்பதை விட தலை சிறந்த அன்பு யாரிடமும் இல்லை என்று கூறி நண்பனுக்கான உறவை வலுப்படுத்துகிறார். வார்த்தை வழியாக அனைத்தையும் படைத்து காத்து வரும் கடவுள் விண்ணக நிறைவாழ்விற்கான வழியை திறக்க எண்ணி தம்மை தாமே நம் முதல் பெற்றோருக்கு வெளிப்படுத்தினார். அவர்களது வீழ்ச்சிக்கு பின் மீட்பை வாக்களித்து அனைவரும் நிலைவாழ்வு பெற்றுக்கொள்ளும்படி மக்கள் குலத்தை எந்நாளும் தம் ஆதரவில் வைத்து கொண்டார். குறிப்பிட்ட காலத்தில் அவர் ஆபிரகாமை பெரிய இனமாக்கும் பொருட்டு அழைத்து மோசே வழியாகவும் இறைவாக்கினர் வழியாகவும் தம்மை உயிருள்ள உண்மை கடவுள், பராமரிக்கும் தந்தை, நீதிநெறி வழுவாதவர் என்று கற்பித்தார். பற்பல முறையிலும் பல்வேறு வகையிலும் இறைவாக்கினர் வாயிலாக பேசிய கடவுள் இவ்விறுதி நாட்களில் தன் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார் என்று எபிசேயர் 11:2 வாசிப்பது போல மனிதரான வார்த்தையும் மனிதருக்காக மனிதராக அனுப்பப்பட்டவருமான இயேசு கிறிஸ்து கடவுளின் வார்த்தைகளை பேசுகிறார். இயேசுவை காண்பது தந்தையை காண்பதாகும். உண்மையிலேயே இயேசு கிறிஸ்து தம்முடன் இருப்பதாலும் வெளிப்பாட்டாலும் தம் சொற்களாலும் செயல்களாலும் அருமடையாளங்களாலும் புதுமைகளாலும், குறிப்பாக தாம் இறந்து மாட்சியுடன் உயிர் பெற்று எழுந்ததாலும் உண்மையின் ஆவியானவரை அனுப்பினதாலும் இறை வெளிப்பாட்டை முழுமையாக நிறைவு செய்கிறார். இந்த வெளிப்பாட்டை ஏற்றுக்கொள்ள நம்பிக்கை அவசியமாக இருக்கிறது என்பதை ரோமையர் 16:26, 1:5 மற்றும் 2 கொரிந்தியர் 10:5-6 ஆகிய இறைவார்த்தையின் மூலம் அறிந்து கொள்ளலாம். இந்த நம்பிக்கை அளிப்பது தூய ஆவி. அவரே இந்த வெளிப்பாட்டை பற்றி இன்னும் ஆழமாய் அறிவதற்கு தம் கொடைகளால் நம்பிக்கையை நிறைவடைய செய்கிறார்.
இயல் 2இல் வழி வழியாக வழங்கப்படும் இறை வெளிப்பாடு பற்றியும் தூய மரபுக்கும் திருவிவிலியத்திற்கும் திருச்சபை மற்றும் அதன் ஆசிரத்தோடு உள்ள தொடர்பை பற்றி பார்க்கலாம்.
உலகில் உள்ள எல்லா இனத்தாரும் நிறைவாழ்வு பெற கடவுள் வெளிப்படுத்தியவை என்றென்றும் முழுமையாக நிலைத்திருக்கவும் எல்லா தலைமுறைகளுக்கும் வழி வழியாக வழங்கப்படவும் வேண்டுமென்று நன்னயம் மிகுந்த அவரே ஏற்பாடு செய்தார்.
ஒப்புயர்வு அற்ற கடவுளின் முழு வெளிப்பாடும் கிறிஸ்து ஆண்டவரில் நிறைவு பெறுகிறது. இவரே இந்த நற்செய்தியை எல்லாருக்கும் போதிக்கவும் கடவுளின் கொடைகளை வழங்கவும் தம் திருத்தூதர்களுக்கு கட்டளையிட்டார். இந்நற்செய்தியை முழுமையாகவும் உயிர் உள்ளதாகவும் திருச்சபையில் என்றும் வைத்து காக்க திருத்தூதர்கள், ஆயர்கள் தங்கள் வழித்தோன்றுதல்களாக விட்டு சென்றனர். இத்தூய மரபும் இரு ஏற்பாடுகள் ஆகிய விவிலியம் முகம் பார்க்கும் கண்ணாடிக்கு ஒப்பானவை. 1 யோவான் 3:2 படி இந்த உலகில் பயணம் செய்யும் திருச்சபை தனக்கு எல்லாவற்றையும் கொடுத்த கடவுளை அவர் இருப்பது போலவே நேருக்கு நேர் பார்க்க அழைத்து செல்லப்படும் நாள் வரை இக்கண்ணாடியில் தான் கண்டு தியானிக்கிறது. திருத்தூதர்களும் தாங்கள் பெற்றுக்கொண்டதை வாய்மொழியாகவோ திருமுகம் வழியாகவோ தாங்கள் கற்றுக்கொண்ட மரபுகளை கடைபிடிக்க வேண்டும் என்றும் எல்லா காலத்துக்கும் என ஒப்படைக்கப்பட்ட நம்பிக்கையை போரிட்டு காக்க வேண்டும் என்றும் கிறிஸ்துவர்களை எச்சரித்தனர். திருத்தூதர்களிடமிருந்து வரும் இம்மரபு தூய ஆவியின் துணையால் திருச்சபையில் வளர்ச்சி அடைகிறது. இம்மரபு உயிர் ஆற்றலுடனும் திருச்சபையில் வழங்குகிறது என்பதற்கு தூய திருச்சபை தந்தையர்களின் கூற்றுக்கள் சான்று பகர்கின்றன. மரபின் வழியாகத்தான் முழு விவிலியம் திருமுறை திருச்சபைக்கு தெரிய வருகிறது. ஆகவே திருமரபும் திருவிவிலியமும் தம்மிடையே நெருங்கிய பிணைப்பும் தொடர்பும் கொண்டிருக்கின்றன. ஏனெனில் அவை இரண்டும் ஒரே இறை ஊற்றிலிருந்து வெளிப்பட்டு ஒரு குறிப்பிட்ட முறையில் ஒன்றாய் இணைந்து ஒரே குறிக்கோளை நாடி செல்கின்றன. ஏனெனில் விவிலியம் தூய ஆவியின் ஏவுதலால் எழுதப்பட்டிருப்பதால் அது கடவுளின் வாய்மொழியாய் இருக்கிறது. உண்மையான ஆவியானவரின் ஒளியில் இவ்வழித்தோன்றல்கள் இறை வார்த்தையை பற்றுறுதியுடன் காக்கவும் விளக்கவும் பரப்பவும் வேண்டும் என்பதே இதன் நோக்கம். ஆகவே திருமரபையும் விவிலியத்தையும் சமமான பக்தி பற்றுதலுடனும் மரியாதையுடனும் ஏற்று ஊக்கமளிக்க வேண்டும். திருமரபு, விவிலியம், திருச்சபையின் ஆசிரியம் ஆகியவை கடவுளின் ஞானமிகு திட்டத்தின்படி ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டிருக்கிறது.
எனக்கு பிரியமானவர்களே, திருவிவிலியம் தூய ஆவியின் தூண்டுதலால் எழுதப்பட்டது என்பது நம் விசுவாசம். இந்த மூன்றாம் இயலில் மறையுரையானது கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது எனவும், இது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீர்திருத்துவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்றுவிப்பதற்கும் பயனுள்ளது என்ற 2 தீமோத்தேயு அதிகாரம் 3 இறை வார்த்தைகள் 16 முதல் 17 வரையுள்ள வார்த்தைகளின் அடிப்படையில் விளக்கப்படுவதை குறித்து காண்போம்.
2 தீமோத்தேயு 3:16, யோவான் 20:51 வசனத்தின்படி விவிலியத்தில் அடங்கியுள்ளவையும் அதில் வெளிப்படுபவையுமான இறை வெளிப்பாட்டு உண்மைகள் தூய ஆவியின் தூண்டுதலால் எழுதப்பட்டவை ஆகும். மறைநூல் அனைத்தும் கடவுளின் தூண்டுதல் பெற்றுள்ளது. அது கற்பிப்பதற்கும் கண்டிப்பதற்கும் சீராக்குவதற்கும் நேர்மையாக வாழ பயிற்சி அளிப்பதற்கும் பயனுள்ளது. பழைய புதிய ஏற்பாட்டு நூல்கள் யாவும் அவற்றின் எல்லா பாகங்களும் தூய ஆவியின் ஏவுதலால் எழுதப்பட்டவை. கடவுளையே தங்கள் ஆசிரியராக கொண்டுள்ளவை. அவை அப்படியே திருச்சபைக்கு வழி வழியாக வந்த பாகங்களும் தூய ஆவியின் ஏவுதலால் எழுதப்பட்டவை. கடவுளையே தங்கள் ஆசிரியராக கொண்டுள்ளவை. அவை அப்படியே திருச்சபைக்கு வழி வழியாக வந்துள்ளவை. தூய அன்னையாம் திருச்சபை திருத்தூதர்களின் நம்பிக்கையை பின்பற்றி அவற்றை தூயனவாகவும் திருமுறையை சார்ந்தனவாகவும் ஏற்றுக்கொள்கிறது. விவிலிய நூல்களை உருவாக்க கடவுள் மனிதர்களை தெரிந்து கொண்டார். கடவுளே அவர்களில் அவர்கள் வழியே செயலாற்ற அவர்கள் தங்கள் திறமையையும் வல்லமையையும் பயன்படுத்தி அவர் விரும்பிய எல்லாவற்றையும் அவற்றை மட்டுமே உண்மையான ஆசிரியர்கள் என்ற முறையில் எழுத்தில் வடிக்குமாறு அவர்களை பயன்படுத்தினார். கடவுள் நமக்கு கூற விரும்பியதை நன்கு உணரும்படியாக திரு ஆசிரியர்கள் உண்மையிலேயே உணர்ந்த நினைத்ததையும் அவர்களின் சொற்களால் கடவுள் அறிவிக்க விரும்பியதையும் விவிலிய பொருளுரையாளர் உன்னிப்பாக ஆராய வேண்டும். தம் காலத்திற்கும் பண்பாட்டிற்கும் ஏற்ற வண்ணம் அக்கால வழக்கிலிருந்து இலக்கிய அமைப்புகளை ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் பயன்படுத்தியதன் மூலம் திருவாசிரியர் என்ன பொருளை வெளிப்படுத்த விரும்பினார் மற்றும் வெளிப்படுத்தினார் என்பதை பொருளுரையாளர் காண வேண்டும். விவிலியம் தூய ஆவியாரால் எழுதப்பெற்றது.
அதே ஆவியாரின் துணை கொண்டு அதை நாம் படிக்கவும் அதற்குப் பொருள் விளக்கம் செய்யவும் வேண்டும். எனவே விவிலியப் பாடங்களின் பொருளைச் சரிவரக் கண்டுணர்வதற்கு அதன் உள்ளடக்கத்தையும் விவிலியம் முழுவதும் ஒற்றுமையையும் கூர்ந்து நோக்க வேண்டும். அதோடு கூட திருச்சபை முழுவதன் உயிருள்ள மரபும் நம்பிக்கை சார்ந்த உண்மைகளுக்குமிடையே உள்ள ஒப்புமையும் கவனிக்கப்பட வேண்டும். கடவுளின் சொல்லரிய நன்னயத்தையும் அவர் நம்மீது பராமரிப்பும் அக்கறையும் கொண்டு தம் மொழியை எத்துணைக்குத் தழுவி அமைத்தார் என்பதை உணரும் வகையில் காலம் கடந்த ஞானத்தின் வியத்தகு இரக்கம் விவிலியத்தில் கண்கூடாகிறது.
இறை வெளிப்பாடு பற்றிய கோட்பாட்டு விளக்கத்தின் நான்காம் இயலில் பழைய ஏற்பாட்டு முக்கியத்துவத்தையும் பழைய மற்றும் புதிய ஏற்பாடின் ஒற்றுமையையும் குறித்து சற்று விரிவாக காண்போம். பழைய ஏற்பாடு அன்புமிகு கடவுள் மக்கள் குலம் முழுவதும் நிறைவாழ்வு பெற வேண்டும் என்னும் கருத்தை கொண்டு அதற்காக அக்கறையுடன் தயாரித்து தமது வாக்குறுதியை ஒப்படைக்கும் பொருட்டு தனித்தன்மை வாய்ந்த திட்டத்தால் ஒரு இனத்தவரை தமக்கென தெரிந்து கொண்டார். ஆபிரகாம் உடனும் மோசே வழியாக இஸ்ராயலின் மக்களுடனும் ஒரு உடன்படிக்கை செய்து தமக்கென ஒரு மக்கள் குலத்தை தெரிந்து கொண்டு அம்மக்களுக்கு சொற்கள் செயல்கள் வழியே உயிருள்ள ஒரே உண்மை கடவுள் தாமே என்பதை அவர் வெளிப்படுத்தினார். திரு ஆசிரியர்கள் முன்னறிவித்து எடுத்து கூறி விளக்கம் தந்த நிறைவாழ்வு திட்டம் பழைய ஏற்பாட்டின் நூட்களின் கடவுளின் உண்மை வார்த்தையாக காணப்படுகிறது. ஆகவே இறை ஏவுதலினால் எழுதப்பெற்ற இந்நூட்கள் நிலையான மதிப்புடையவனாக விளங்குகின்றன. யாவருக்கும் மீட்பரான கிறிஸ்துவனுடைய ஆட்சியினுடைய வருகையை தயார் செய்வதும் முன் அறிவிப்பதும் பல்வேறு முன்குறிகளால் சுட்டிக்காட்டுவதுமே பழைய ஏற்பாட்டு திட்டத்தின் முக்கிய நோக்கமாக இருந்தது. இந்த நூட்கள் கடவுளை பற்றிய உயிருள்ள உணர்வை நமக்கு தருகிறது. அவரை பற்றிய உன்னதமான போதனைகளையும் மனித வாழ்வு பற்றிய தெளிவான ஞானத்தையும் உயர்ந்ததாக இறைவேண்டல் களஞ்சியத்தை தம்மகத்தை தாங்கி உள்ளன. கிறிஸ்து தமது இரத்தத்தால் புதிய உடன்படிக்கையை ஏற்படுத்தினார். எனினும் பழைய ஏற்பாட்டின் எல்லா நூட்களும் நற்செய்தி அறிவிப்பில் இடம்பெற்று புதிய ஏற்பாட்டின் தங்கள் முழு பொருளையும் பெற்று வெளிப்படுத்துகின்றன. புதிய ஏற்பாட்டுக்கு ஒளியேற்றி அதனை விளக்குகின்றன.
இறை வெளிப்பாட்டின் கோட்பாட்டின் ஐந்தாம் இயலில் நம் நம்பிக்கையின் அடித்தளமான மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் ஆகிய நான்கு நற்செய்தி நூல்களின் மேன்மையையும் அவற்றின் வரலாற்று தன்மையையும் மேலும் புதிய ஏற்பாட்டின் பிற நூல்களை பற்றியும் பார்ப்போம். ரோமையர் அதிகாரம் 1 வசனம் 16 படி நம்பிக்கை கொண்டோர் அனைவருக்கும் நிறை வாழ்வளிக்கும் கடவுளின் வல்லமையாக இறைவார்த்தை புதிய ஏற்பாட்டு நூல்களில் மிகவும் சிறப்பான முறையில் அடங்கியுள்ளது. அவற்றில் தம் ஆற்றலையும் வெளிப்படுத்துகின்றது. காலம் நிறைவேறிய பொழுது வார்த்தை மனு உருவானார். அருளும் உண்மையும் நிறைந்து விளங்கி நம்மிடையே குடிகொண்டார். கிறிஸ்து கடவுளின் ஆட்சியை இவ்வுலகில் ஏற்படுத்தினார். தம் தந்தையையும் தம்மையும் செயலாலும் சொல்லாலும் வெளிப்படுத்தினார். இந்த உண்மைகளுக்கு புதிய ஏற்பாட்டு நூல்கள் நிறைவான தெய்வீக சான்றாக நிலவுகின்றன. நற்செய்தி நூல்கள் நான்கும் திருத்தூதரிடமிருந்து தோன்றியவை என்பதை திருச்சபை என்றும் எங்கும் ஏற்றிருந்தது, ஏற்றும் வருகின்றது. ஏனெனில் கிறிஸ்துவின் கட்டளைப்படி திருத்தூதர்கள் போதித்தனர். பின்னர் அவர்கள் காலத்தவரும் இறை ஆவியின் ஏவுதலால் அப்போதனைகளை எழுத்து வடிவில் விட்டு சென்றனர். இவையே நமது நம்பிக்கையின் அடித்தளமான மத்தேயு, மாற்கு, லூக்கா, யோவான் ஆகியோரின் நான்கு வடிவ நற்செய்தி ஆகும். நற்செய்தி நூல்கள் நான்கும் இயேசு மானிடரிடையே வாழ்ந்தபோது அவர் விண்ணேற்றமடைந்த நாள் வரை மக்களின் நிலையான நிறை வாழ்விற்காக அவர் உண்மையிலேயே செய்தவற்றையும் போதித்தவற்றையும் அப்படியே நமக்கு தருகின்றன என்று திருச்சபை உறுதியாக ஏற்று வந்தது, ஏற்றும் வருகின்றது. திருத்தூதர்கள் ஆண்டவர் கிறிஸ்துவின் விண்ணேற்றத்திற்கு பின் அவர் தான் மாட்சிமைக்கு நிகழ்ச்சிகளால் கற்பிக்கப்பட்டு உண்மையின் ஆவியாரின் ஒளியால் பயிற்றுவிக்கப்பட்டதால் முழுமையான அறிவுடன் அவர் சொன்னவற்றையும் செய்தவற்றையும் தமக்கு செவி சாய்த்தவர்களுக்கு கூறி சென்றனர்.
நான்கு நற்செய்தி நூல்களையும் தவிர தூய ஆவியால் ஏவப்பட்டு தூய பவுல் எழுதிய திருமுகங்களும் பிற திருத்தூதரின் நூல்களும் புதிய ஏற்பாட்டு திருமுறையில் அடங்கியுள்ளன. இந்த நூல்களில் ஆண்டவர் கிறிஸ்துவை பற்றிய உண்மைகள் உறுதிப்படுத்தப்பட்டு அவருடைய உண்மையான போதனை மென்மேலும் விளங்கப்படுகிறது. திருச்சபையின் தொடக்கமும் அதன் வியத்தகு வளர்ச்சியும் எடுத்துரைக்கப்பட்டு அதன் மாட்சிமிகு நிறைவு முன்னுரைக்கப்படுகின்றது. மத்தேயு அதிகாரம் 28 வசனம் 20 படி ஆண்டவராகிய இயேசு தம் திருத்தூதர்களோடு இருந்து உண்மையின் முழுமைக்கும் இட்டுச் செல்லும் துணையாளராகிய தூய ஆவியை அனுப்பி அனைத்தையும் வெளிப்படுத்தினார்.
இறைவார்த்தை இல்லாமல் திருச்சபை இயங்க முடியாது. இறையியலின் அடிப்படை இறைவார்த்தை, தூய மரபு ஆகும். எனவே கிறிஸ்துவர்களுக்கு விவிலியம் வாசிப்பது அவசியம் என்றுரைக்கிறது இந்த ஆறாம் இயல்.
திருச்சபையின் வாழ்வில் விவிலியம். திருச்சபை நம் ஆண்டவரின் திருவுடலுக்கு வணக்கம் செலுத்துவது போலவே விவிலியத்திற்கும் என்று வணக்கம் செலுத்தி வந்துள்ளது. சிறப்பாக திருவழிபாட்டில் இறை வார்த்தையையும் கிறிஸ்துவின் உடலையும் பரிமாறும் பந்தியிலிருந்து வாழ்வின் அப்பத்தை பெற்று கிறிஸ்தவர்களுக்கு அளிக்க திருச்சபை தவறுவதில்லை. விவிலிய நூல்களை திருமரபுடன் சேர்த்தே திருச்சபை தனது நம்பிக்கையின் ஒப்புயர்வற்ற அளவையாக என்றும் கொண்டிருக்கின்றது. இறைவார்த்தையின் வலிமையும் ஆற்றலும் எத்துணை பெரிது! அது திருச்சபைக்கு ஆதரவும் ஊக்கமாக இருக்கிறது. திருச்சபை மக்களின் நம்பிக்கைக்கு உறுதியளிக்கிறது. ஆன்ம உணவாகவும் அருள் வாழ்வின் தூய நிலையான ஒரு ஊற்றாகவும் திகழ்கிறது. கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது என்று சொல்லி எபிரேயர் 4:12 நாம் வாசிக்கின்றோம். விவிலியத்தை படித்தறிய கிறிஸ்தவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் கொடுக்கப்பட வேண்டும். எனவேதான் திருச்சபை தொடக்கத்தில் இருந்து 70 பெயரை கொண்டுள்ள பழைய ஏற்பாட்டின் தொன்மைமிக்க கிரேக்க மொழிபெயர்ப்பினை தனதாக ஏற்றுக்கொண்டுள்ளது. இறைவார்த்தை எக்காலத்திலும் யாவருக்கும் எட்டக்கூடிய நிலையில் இருக்க வேண்டும் என்பதால் பல்வேறு மொழிகளிலும் பொருத்தமான சரியான மொழிபெயர்ப்புகள் சிறப்பாக விவிலிய மூலப்பாடங்களில் இருந்து செய்யப்படும் வண்ணம் தாய்க்குரிய பரிவோடு திருச்சபை கவனித்து வருகிறது. இறை மொழியால் இடைவிடாது தன் மக்களை ஊட்டி வளர்க்க மனிதரான வார்த்தையின் மணமகளாம் திருச்சபை தூய ஆவியால் கற்பிக்கப்பட்டு விவிலியத்தை நாளுக்கு நாள் ஆழ்ந்து அறிய முயலுகிறது. ஆகவேதான் திருச்சபை கீழே சபை தந்தையர், மேலே சபை தந்தையர் ஆகியோரின் நூல்களையும் மற்றும் திருவழிபாட்டு முறைகளையும் கற்று அறிய மக்களை ஊக்குவிக்கிறது. இயன்ற வரையில் எல்லா இறைவார்த்தை போதகர்களும் மனதிற்கு ஒளியூட்டி உள்ளத்தை உறுதிப்படுத்தி மக்களின் இதயங்களை இறை அன்பினால் பற்றியறியச் செய்யும் விவிலியம் என்னும் உணவை கடவுளின் மக்களுக்கு பயன் தரும் முறையில் அளிக்க வேண்டும் என்பதே இதன் நோக்கம். எனவே திருப்பணி நிலையினர் அனைவரும், சிறப்பாக கிறிஸ்துவின் பணியாளர், அருள்வாக்கு பணியிலே முறையுடன் பணியாற்றும் திருத்தொண்டர், மறைக்கல்வி ஆசிரியர் போன்ற பிறரும் விவிலியத்தை ஆர்வத்துடன் படித்து கவனத்துடன் ஆராய்ந்து அதில் ஊன்றி இருத்தல் இன்றியமையாதது. விவிலியத்தை அடிக்கடி வாசிப்பதன் மூலம் கிறிஸ்து இயேசுவை பற்றிய அறிவே நான் பெறும் ஒப்பற்ற செல்வம் என்ற வார்த்தையின்படி கிறிஸ்துவை சொந்தமாக்கிக் கொள்ள இச்சங்கம் மிகவும் தனிப்பட்ட முறையில் தூண்டுகிறது. விவிலியத்தை அறியாமல் இருப்பது கிறிஸ்துவை அறியாமல் இருப்பதாகும். ஆக விவிலியத்தை வாசிக்கும் பொழுது இறைவேண்டல் செய்யவும் வேண்டும் என்பதை மறுத்தலாகாது. ஏனெனில் நாம் செபிக்கும் இறைவனை நோக்கி வேண்டும் பொழுது அவருடன் பேசுகிறோம். இறை வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது அவர் பேசுவதை கேட்கிறோம். இவ்வாறு 2 தெசலோனியர் 3:1 விவிலிய நூல்களை வாசிப்பதன் மூலமும் ஆராய்வதன் மூலமும் ஆண்டவருடைய வார்த்தை உங்களிடையே விரைந்து பரவி புகழ் பெற்றது என்ற பவுலடியாரின் கூற்று உண்மையாகிறது. திருச்சபையிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ள இறை வெளிப்பாட்டு களஞ்சியம் மக்களின் இதயங்களை மென்மேலும் நிரப்பி நிற்கட்டும்.